ஒரு வாய் சாப்பிட்டு செல்ல வேண்டும், உங்களுக்கு நாங்கள் உணவு இட்ட பிறகுதான் எல்லோருக்கும் உணவு கொடுப்போம் என்று வேண்டிக் கொண்டார்களாம். பகவான் சரியாக அங்கு போய் கிட்டத்தட்ட அதே உருவத்தில் வாசலில் நின்று உணவிட வேண்டும் என்று கேட்டபொழுது இவர்களுக்கு மனதில் ஒரே உற்சாகம். அவரை உடனே உள்ளே கூப்பிட்டு உட்கார வைத்து இலை போட்டு அவர் சாப்பிட்டு எழுந்து சென்ற பிறகுதான் எல்லோருக்கும் உணவிட உணவிட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு பகவானே நேரில் வந்திருக்கிறார் என்று தெரியவில்லை. பகவான் யாரையோ அதற்கு பதிலாக அனுப்பியிருக்கிறார் என்று நினைத்தார்கள். ஆனால் பகவான் அங்கு சென்று அதை மிக சிறப்பாக முடித்துக் கொடுத்தார். இப்படி எத்தனையோ விதங்களில் குருவானவர் நம்மை காப்பாற்றிக் கொண்டே இருப்பார்.